புதுச்சேரியில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட கொள்ளையனை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து 6 சவரன் தாலி செயின் மற்றும் 6 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள உயர்ரக இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி மேட்டுப்பாளையம் ராம்நகரை சேர்ந்தவர் விஜயலட்சுமி. இவர் கடந்த 13ஆம் தேதி இரவு கதிர்காமத்திலிருந்து வீட்டுக்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அவர் மேட்டுப்பாளையம் ITI சாலை வழியாக ராம்நகருக்கு திரும்பிய பொழுது பின்தொடர்ந்து வந்த மற்றொரு இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர் விஜயலட்சுமி அணிந்திருந்த 6 பவுன் தங்கச் செயினை பறித்து சென்றார். இதுகுறித்து விஜயலட்சுமி மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தனிப்படை அமைத்து செயின் பறிப்பு நபர் குறித்து விசாரித்தனர். மேலும் அப்பகுதியில் உள்ள CCTV பதிவுகளை ஆய்வு செய்தனர். அதில் மர்ம நபர் பயன்படுத்திய இருசக்கர வாகன எண்ணை கொண்டு தேடினர். அதில் அந்த செயின் பறிப்பு நபர் சென்னையில் பதுங்கியிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அங்கு சென்ற தனிப்படை போலீசார் அவரை பிடித்து புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் வில்லியனூர் சுப்பிரமணிய சிவா நகரை சேர்ந்த விக்னேஸ்வர் என்பதும் கூடப்பாக்கத்தில் ஹோட்டல் நடத்தி வருவதும் தெரிய வந்தது. தொடர்ந்து அவரிடம் இருந்து 4.5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 6 பவுன் தங்கச் செயின், இருசக்கர வாகனம் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். பின்னர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.